வெளிநாட்டில் விலங்குண்டு அதற்கொரு நாள் இல்லை. நம்ம அரபு நாட்டில் ஒட்டகம் உண்டு, அதற்கொரு நாள் இல்லை. உலகத்திலேயே உழவுக்கும் தொழிலுக்கும் உறுதுணையாயிருக்கும் மாட்டுக்கும் ஒரு பொங்கல் என மாட்டுப் பொங்கல் கொண்டாடக்கூடிய தமிழர் திருநாள் அல்லவா? அத்தனை பேருக்கும் பொங்கல் வாழ்த்து. எல்லா மாணவனுக்கும் மூன்றாம் வகுப்பு முடிக்க மூன்று ஆண்டுகள் ஆகும். இந்த மாணவனுக்கு மட்டும் இரண்டாயிரம் ஆண்டுகள் ஆனது என்றார்கள். அந்த மாணவனின் பெயர் தான் அண்ணல் அம்பேத்கர். நான் யாரு? எச்ஓடி அதிகம் எழுத சொன்னதால் கல்லூரி படிப்பை பாதியில் நிறுத்திய எனக்கு பேனா தந்திருக்கிறார் எங்களுடைய கவியரங்கர். பிள்ளைகளுக்கு பரிசாய் அந்த செல்பேசியை தராதீர்கள் வீணா, செல்லங்களுக்கு கையில் கொடுங்கள் ஒரு பேனா. அந்த பணம் வந்து சேரும் தானா, எழுத்தாளர்களுக்கு கையில் கொடுங்கள் ஒரு பேனா. தம்பி சாட்டை எதற்கு வீணா, அந்த ஆளுக்கும் சேர்த்து கையில் கொடுங்கள் ஒரு
பேனாவை பற்றி பேசுவதற்கு அலைபேசியில் எழுதி வந்த நவீன மனிதன் தான் rajmohan.
யார் இந்த நவீன மனிதன்? பேனாவின் அருமை தெரியாதவன். யார் இந்த நவீன மனிதன்? யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். பேனாவும் காதலும் ஒன்று, எப்போதும் இதயத்தை தொட்டுக்கொண்டே இருப்பதால் பேனாவும் கடனும் கூட ஒன்று. திருப்பி தருவதாய் சொல்வார்கள், ஒருபோதும் தரவே மாட்டார். கார்ல் மார்க்ஸை ஏற்றுக்கொண்டால் சிவப்பு மையில் பேசுகிறது, பெரியாரை ஏற்றுக்கொண்டால் கருப்பு மையில் பேசுகிறது, அம்பேத்கரை ஏற்றுக்கொண்டால் நீல மையில் பேசுகிறது. அருணை தமிழ்ச்சங்க பேனா எந்த மையில் பேசுகிறது? அது ஒரே மையில் பேசுகிறது. தமிழரின் ஒற்றுமை ஒற்றுமை ஒற்றுமையில் பேசுகிறது. சிதம்பரத்தை தரிசித்தால் தான் முக்தி, திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி முக்தி முக்தி. அற்புதமான கூட்டம். சரி, என்ன பண்டிகை ஐயா? மேடைக்கு ஒரு வாசல் வைக்கலாம். நம்ம அமைச்சர் இந்த மேடைக்கு வாடி வாசலே வைத்திருக்கிறார். பொங்கல் பண்டிகை, அவருக்கு வாழ்த்து. வெளிநாட்டில் விலங்குண்டு அதற்கொரு நாள் இல்லை. நம்ம அரபு நாட்டில் ஒட்டகம் உண்டு, அதற்கொரு நாள் இல்லை. உலகத்திலேயே உழவுக்கும் தொழிலுக்கும் உறுதுணையாயிருக்கும் மாட்டுக்கும் ஒரு பொங்கல் என மாட்டுப் பொங்கல் கொண்டாடக்கூடிய தமிழர் திருநாள் அல்லவா? அத்தனை பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். சரி, கவியரங்க தலைவர் யாரு? அவரு பயங்கரமான ஆளு. சிறு வயதிலேயே தேசிய விருதை வென்றவர். கோயிலுக்கு போவது போல கோபாலபுரம் சென்றவர். வாலிபர் விரும்பிடும் பாடல்கள் தந்தவர். அந்த வாலிப கவிஞரே தன் வாரிசு என்றவர். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு தேசிய விருது கிடைத்ததால் பாவிஜய் அவர்களை நான் பாராட்டவில்லை. அந்த தேசிய விருதிற்கு பாவிஜய் கிடைத்திருக்கிறார். விருதுக்கு வாழ்த்து சொன்னவன் நான். சரி, என்னங்க தலைப்பு? தலைப்பு என்ன?
பேனா மனிதன் கையில்.
நவீன மனிதன் கையில் பேனா.
ஆமா,
எங்க கவியரங்க தலைவர் ரொம்ப குசும்பு பிடிச்சவர். ராமகிருஷ்ணனுக்கு சாட்டை. யாரு? நம்மாலு. கடிக்கும் கொசுவை அடிக்கும் மனமில்லாத அகிம்சா மூர்த்திக்கு சாட்டை.
அவர் பார்த்து அடிப்பார். ஆனா
மருத்துவர் சங்கீதாக்கு செல்பேசி. சத்தம் போட்டு பேசாத ஒரே ஜீவராசி சங்கீதாக்கு, பேசவே தெரியாத சங்கீதாக்கு செல்பேசி. அருமை சகோதரி இந்திரா விஜயலட்சுமிக்கு பணம். பர்ஸ் என்ற ஒரு விஷயத்தை பக்கத்தில் வைத்திருக்க தெரியாத பாவம் அந்த சகோதரிக்கு பணம். நான் யாரு? எச்ஓடி அதிகம் எழுத சொன்னதால் கல்லூரி படிப்பை பாதியில் நிறுத்திய எனக்கு பேனா தந்திருக்கிறார் எங்களுடைய கவியரங்க தலைவர். அதுவும் நவீன மனிதன் கையில் பேனா. யாரு நிக்கிறாங்க பாருங்க. யார் இந்த நவீன மனிதன்? பேனாவின் அருமை தெரியாதவன். யார் இந்த நவீன மனிதன்? யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன், நான் தான் அந்த நவீன மனிதன். தம்பி, பேனாவும் வாழ்க்கையும் ஒன்று, எப்போது முடியும் என யாருக்குமே தெரியாது. பேனாவும் காதலும் ஒன்று, எப்போதும் இதயத்தை தொட்டுக்கொண்டே இருப்பதால். பேனாவும் வாழ்க்கையும் ஒன்று, எப்போது முடியும் என யாருக்கும் தெரியாது. பேனாவும் காதலும் ஒன்று, எப்போதும் இதயத்தை தொட்டுக்கொண்டே இருப்பதால். பேனாவும் கடனும் கூட ஒன்று, திருப்பி தருவதாய் சொல்வார்கள், ஒருபோதும் தரவே மாட்டார்கள். இந்த பேனா இந்த பேனா புத்தகங்களை பிரசவிக்கும் கருப்பை, ஞானம் வழங்கும் மூடி போட்ட போதி மரம், எழுத்து போராளிகளின் ஏவுகணை, கல்வி கண் திறந்த கருவி. எழுத படிக்க தெரியாம தானே இருந்தோம். கல்வி கண் திறந்த கருவி, ஆடு மேய்த்த எங்களை ஆபீசர் ஆக்கிய ஆயுதம். மூன்றாம் வகுப்பு முடித்ததற்காக ஒரு மாணவனுக்கு பாராட்டு விழா வைத்தார்கள். மூன்றாம் வகுப்பிற்கு எதற்கு பாராட்டு விழா என ஆங்கிலேயன் கேட்டான். எல்லா மாணவனுக்கும் மூன்றாம் வகுப்பு முடிக்க மூன்று ஆண்டுகள் ஆகும், இந்த மாணவனுக்கு மட்டும் இரண்டாயிரம் ஆண்டுகள் ஆனது என்றார்கள். அந்த மாணவனின் பெயர் தான் அண்ணல் அம்பேத்கர். அவர் இதயத்தை தொட்டுக் கொண்டிருந்தது இந்த பேனா. இந்த பேனா எழுத தலை குனியும் போதெல்லாம் ஒரு பெண் தலை நிமிர்கிறார். நம்முடைய கவியரங்கத்திற்கு பேச்சாளர் பெருமக்கள் வந்திருக்கிறாங்க. பேச்சு போராளி பீரங்கி பேச்சாளர் அக்கா பர்வீன் சுல்தானா வந்திருக்காங்க. ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் அக்காக்கு தாங்க. திருவண்ணாமலை சிங்க பெண்களே, கரண்டியை தூக்கி போட்டு விட்டு கையில் பேனாவை எடுங்கள். கரண்டியை தூக்கி போட்டு விட்டு கையில் பேனாவை எடுங்கள். திருவண்ணாமலைக்கு பர்வீன் சுல்தானா வரட்டுமே, அடுத்த பர்வீன் சுல்தானா நம் திருவண்ணாமலையில் பிறந்து வரட்டுமே. இப்போதைய கரண்டியை தூக்கி போட்டு விட்டு கையில் பேனாவை எடுங்கள். நவீன மனிதர்களே, விரல் இடுக்கில் வெண் சுருட்டு. இங்க கூட பக்கத்துல பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்தேன், பேருந்து வரும்னு பார்த்தா புகையிரதம் வந்தது. விரல் இடுக்கில் வெண் சுருட்டு, அது அவமானம். விரல் நடுவே பேனா, அது வெகுமானம். கேன்சர் கொடுக்கும் சிகரெட் அழியட்டும், உங்கள் ஆறாம் விரலாய் இந்த பேனா இருக்கட்டும். வித்தக கவிஞர் ஐயா வீடு முழுக்க விருதுகள் வைத்திருப்பவரே, விருதுகள் வைப்பதற்காகவே ஒரு வீடு வைத்திருப்பவரே, நீங்கள் பரிசு வாங்கும் படங்களை மீண்டும் ஒரு முறை சுவரில் பாருங்கள். நீங்கள் பரிசு வாங்கும் படங்களை மீண்டும் ஒரு முறை சுவரில் பாருங்கள். அந்த பரிசுகளை உங்களுக்கு பட்டா போட்டு கொடுத்ததே நீங்கள் பாட்டா எழுத பாடுபட்ட பேனாதான். பேனா என்னும் காதலன் காகிதம் என்னும் காதலியை, எப்படி பேனா என்னும் காதலன் காகிதம் என்னும் காதலியை சத்தம் இல்லாமல் முத்தமிடுவதால் தான் புத்தகம் என்ற பிள்ளைகள் பெறுகிறார்கள். பேனா எனும் காதலன் காகிதம் என்னும் காதலியை சத்தம் இல்லாமல் முத்தமிடுவதால் தான் புத்தகம் என்னும் பிள்ளை பிறக்கிறது. ஒரு கோடி ரூபாய் கிடைத்தால் என்ன செய்வீர்கள்? ஒரு நூலகம் கட்டுவேன் என்றார் மகாத்மா. கரண்டியை பிடுங்கு புத்தகம் கொடு என்றார் தந்தை பெரியார். தனிமை தீவில் தள்ளப்பட்டால் புத்தகங்களோடு இருப்பேன் என்றார் நேரு. கல்லறையில் எழுதுங்கள் புத்தக புழு உறங்குகிறது என்று சொன்னார் ரசல். மனிதனின் ஆகப்பெரிய கண்டுபிடிப்பு புத்தகம் தான் என்று சொன்னார் ஐன்ஸ்டீன். எந்த சுதந்திரமும் வேண்டாம், புத்தகம் வாசிக்க விடுங்கள் என்றார் மண்டேலா. பிறந்த நாளுக்கு என்ன வேண்டும் என கேட்டபோது புத்தகங்கள் வேண்டும் என்றார் லெனின். ஒவ்வொரு படமும் நடிக்க ஒப்புக்கொள்ளும் முன்படத்தில் புத்தகம் வாங்குவார் சார்லி சாப்ளின். ஒரு குழந்தைக்கு, நிறைய குழந்தைங்க இருக்கீங்க, ஒரு குழந்தைக்கு நீங்கள் வாங்கி தரும் ஆக சிறந்த பரிசு புத்தகமும் பேனாவும் தான் என்றார் வின்ஸ்டன் சர்ச்சில். பயங்கரமான போராட்ட ஆயுதங்கள் எவை என கேட்டபோது புத்தகங்களும் பேனாவும் என்றார் மார்ட்டின் லூத்தர் கிங். தூக்கிலிடப்படும் ஒரு நிமிடம் முன்பு வரை வாசித்துக் கொண்டே இருந்தார் பகத்சிங். இன்னும் வாசிக்காத புத்தகத்தை பரிசாக தருபவனே தலை சிறந்த நண்பர் என்றார் ஆபிரகாம் லிங்கன். ஆயிரம் புத்தகங்கள் வாசித்தவன் ஒருவன் இருந்தால் அவனை காட்டுங்கள், அவன்தான் என் வழிகாட்டி என்றார் சீசர். உலக வரைபடத்தில் உள்ள மூலை முடுக்கெல்லாம் போக வேண்டுமா, ஒரு நூலகம் போ என்றார் டெஸ்கார்டஸ். போதும் என நொந்து போவோர் புதுவாழ்வை தேட ஒரு புத்தகத்தை தருங்கள் என்றார் இங்கர்சால். சில புத்தகங்களை சுவைப்போம், சில புத்தகங்களை விழுங்குவோம், சில புத்தகங்கள் நம்மை விழுங்கும் என்றார் பேக்கன். புரட்சி பாதையில் கைத்துப்பாக்கிகளை விட பெரிய ஆயுதங்கள் புத்தகங்களே என்றார் லெனின். உண்மையான வாசகன் வாசித்துக் கொண்டே இருப்பார் என்றார் ஆஸ்கர் வைல்ட். உடலுக்கு உடற்பயிற்சி, மனதிற்கு புத்தக வாசிப்பு என்றார் சிக்மண்ட் ஃப்ராய்ட். மகா புருஷர்களை தரிசிக்க புத்தகங்களை எடுத்து படியுங்கள் என்றார் மாசே துங். இந்த புத்தகங்களை கருவாக்கி உருவாக்கும் புள்ளத்தாச்சி பெருமாட்டிதான் எங்கள் பேனா.
அருமை.
இந்த இடத்துல கை தட்டுவீங்கன்னு எதிர்பார்த்தேன், பரவாயில்ல. உலகம் முழுக்க நான் சுத்தி இருக்கேன், இந்தியா முழுக்க சுத்தி இருக்கேன், எங்கேயுமே புத்தகத்திற்கென்று ஒரு திருவிழா நடந்ததில்லை. நம் தாய் தமிழ் மண்ணில் முப்பத்தெட்டு மாவட்டத்தில் புத்தக திருவிழா நடந்து கொண்டே இருக்கிறது என்பதை பெருமையோடு இந்த சபையில் பதிவு செய்கிறேன்.
இந்த பேனா கார்ல் மார்க்ஸை ஏற்றுக்கொண்டால் சிவப்பு மையில் பேசுகிறது, கம்யூனிசம். பெரியாரை ஏற்றுக்கொண்டால் கருப்பு மையில் பேசுகிறது, பகுத்தறிவு. அம்பேத்கரை ஏற்றுக்கொண்டால் நீலமையில் பேசுகிறது. கார்ல் மார்க்ஸை ஏற்றுக்கொண்டால் சிவப்பு மையில் பேசுகிறது, பெரியாரை ஏற்றுக்கொண்டால் கருப்பு மையில் பேசுகிறது, அம்பேத்கரை ஏற்றுக்கொண்டால் நீலமையில் பேசுகிறது. அருணை தமிழ்ச்சங்க பேனா எந்த மையில் பேசுகிறது? அது ஒரே மையில் பேசுகிறது. தமிழரின் ஒற்றுமை, ஒற்றுமை, ஒற்றுமையில் பேசுகிறது. வானம் சிந்தினால் மழையாகிறது, எங்கள் பேனா சிந்தினால் கூட கலையாகிறது. ஒவ்வொரு குடும்பமுமே ஒரு பேனாதான். தந்தை எழுதி தேயும் பேனா, தாய் எழுதி கொண்டே இருக்கும் பேனா, மனைவி திருத்தி கொண்டே இருக்கும் பேனா. ஏன்னா அவ்வளவு தப்பு பண்றோம்.
அருமை,
வாழ்க்கை தொலைத்து விடக்கூடாத பேனா. பெரியோர்களே, பிள்ளைகளுக்கு பரிசாய் அந்த செல்பேசியை தராதீர்கள் வீணா, செல்லங்களுக்கு கையில் கொடுங்கள் ஒரு பேனா.
அருமை.
அந்த பணம் வந்து சேரும் தானா, எழுத்தாளர்களுக்கு கையில் கொடுங்கள் ஒரு பேனா. தம்பி, சாட்டை எதற்கு வீணா, அந்த ஆளுக்கும் சேர்த்து கையில் கொடுங்கள் ஒரு பேனா. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
ராஜ்மோகனின் கவிதையில் எப்போதுமே அர்த்தம் அதிகம், அதனால்தான் கைதட்டும் சத்தமும் அதிகம். நீ கருப்பு உடையில் வரும்போதே நினைத்தேன் நெருப்பு வைக்கப் போகிறாய் என்று. ஏனெனில் கருப்புகள் பற்ற வைத்த நெருப்பு தான் என்றும் எரிகிறது அண்ணாமலையிலேயே ஜோதியாய். ஆனா என்னன்னா, பேனாவை பற்றி பேசுவதற்கு அலைபேசியில் எழுதி வந்த நவீன மனிதன் தான் rajmohan. மூட நம்பிக்கை போகி நெருப்பில் மூட்டிவிட்டு எத்திக்கும் தித்திக்கும் தமிழை சர்க்கரை பொங்கலாக்கிய சமத்துவ கவியரங்கம் நிறைவடைகிறது. அடுத்து பட்டிமன்றம் எனும் ஜல்லிக்கட்டுக்கு வழிவிட்டு எங்கள் பாட்டு மன்றம் முடிகிறது. அருணை தமிழ்ச்சங்கத்திற்கு அன்பான நன்றி. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.